அட உன் ஆளு செருப்பு பிஞ்சிரும் பத்துக்க உனக்கு. இல்லப்பா சந்தியா, உன் பின்னாடியும் கொஞ்ச நாள் இருந்தாலும் சுத்திக்கிட்டு இருந்தாருல, அதான் சொன்னேன். சீப்ப, அந்த ஆளுலாம் ஒன்றும் என் ஆளு கிடையாது என்ன. அந்த கிழட்டு பயலெல்லாம் என் கூட சேர்த்து வச்சு பேசாத சொல்லிட்டேன் அம்மா. பஸ் ஸ்டாண்டில் உனக்கே தவமா தவம் கிடந்து காத்து கிடப்பாரவ, அவரை பத்தி இப்படி சொல்லிட்டா. சரி வா, நம்ம போயிட்டு அங்க போயிட்டு சாப்பிட்டுட்டு கல்யாண பொண்ணு மாப்பிள்ளையும் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வருவோம். உன் ஆளோட ஆள் எப்படி இருக்குன்னு பார்க்காண்டாமா? சி போனாயே, நான் இனிமே அங்கே வர முடியேன். அம்மா சாப்பிட அங்கே தான் வர சொன்னா, இனிமே நான் வரையே முடிட்டேனே. நீ இப்படி சொல்லிட்டல, இனிமே நான் அங்கே வர மாட்டேன் பேரு. சரி சரி சந்தியா, ரொம்ப ஓவரா பண்ணாத, வாப போயிட்டு வந்துருவோம். இனிமே சாப்பிட்டுட்டு வந்து படிக்கலாம், போர் அடிக்குது, எவ்வளோ நேரம் தான் படிச்சுட்டு இருக்குது.
ஆமா ஆமா, அங்க பிரியாணி செய்வாவ, நம்ம போய் பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு பொறுமையா வந்து படிப்போம்.
நீங்களாம் வேணா போங்க, நான் வரல. ஏன் சந்தியா, உன் ஆளோட ஆளை பார்க்க விருப்பம் இல்லையோ? எப்ப சோனி, நீ ரொம்ப ஓவரா போற பத்துக்க. சரி அப்புறம் எதுக்கு நீ வர மாட்டேங்க? அம்மா காலையில சொல்லும்போது சரி நாங்க வாரம்னு தானே சொன்னா. நான் அப்ப ஒண்ணுமே நினைக்கல, நீ என்னன்னா இப்ப இப்படிலாம் சொல்ற, வேற எப்படி எனக்கு அங்க வர தோணும்? சரி சரி, நான் இனிமே எதுவும் சொல்ல மாட்டேன், வா போயிட்டு வந்துருவோம். ஆமாப்பா சந்தியா, வாப, நாங்க மட்டும் போனா நல்லா இருக்காது, நீ வந்தாதான் நல்லா ஜாலியா இருக்கும். அப்படியே நாலு பேரும் போயிட்டு சாப்பிட்டுட்டு பொறுமையா வருவோம். இங்க பாரு பூமாரி, நீங்கள் எல்லாம் வற்புறுத்தி கூப்பிடுறதுனாலதான் வாரேன். நான் ஒன்றும் யாரையும் பார்க்கையும் வரல, எதுவும் வரல, சொல்லிட்டேன் அம்மா. இந்த சோனி என்ன இருக்கோ அந்த மாதிரி என்னைய கிண்டல் பண்ணான்னு அப்புறம் நான் கடுப்பாயிருவேன். சரி சரி, சோனி என்ன அப்படி சொல்ல மாட்டான், வா வா வாங்க எல்லாம் போலாம். ம் சரி, அப்ப வாங்க போலாம். இன்னைக்கு மழை வருமோடே, மழை வர்ற மாதிரி கொஞ்சம் இருட்டிக்கிட்டு இருந்தாப்புல இருக்குல்ல. ஆமா ஆமா, உமா இன்னைக்கு உமா தம்பிக்கு விருந்து வைக்கல, அதனால மழை வருமோ என்னமோ. அது சரிதான், உமா விருந்து வைக்கானதும் வரண பகவானுக்கே பொருட்களை போல இருக்கு, அதனாலதான் மழை வர்ற மாதிரி இருக்கு.
ம், அரிசி வந்துட்ட மாதிரி தான் இருக்கு. போதும் வேக்காடு இவ்வளோ தூரம் வந்தாலே.
பெரிய பொண்ணு, அரிசி வந்துட்டா இல்லையா? அடுத்த வேலையை சீக்கிரம் பார்க்காண்டாமா, நேரம் என்ன ஆகுது?
இருளா குந்தாணி, அரிசி வெந்துச்சா வேவலியான்னு பார்க்காண்டாமா? நீ போய் அங்கே லெச்சு சரசெல்லாம் அந்த வெங்காயம் தக்காளிலாம் வெட்டிட்டாவளா என்னன்னு போய் பார்த்துட்டு வா, ஓடு.
ஐயையோ, நான் அங்கே போக மாட்டேப்பா. அங்கே போனான்னா வெங்காயம் தக்காளியெல்லாம் நம்மளும் வெட்ட விட்டுருவாவ, அவியலே வெட்டி வைக்கட்டும், நான் இங்கே நின்று வேலையை பார்த்துக்கிட்டேன்.
தெரியும்லா, அதுக்கு தான் அப்பத்துல இருந்து போனாலும் போகாம இங்கேயே நின்று வரவு தள்ளி விட்டுக்கிட்டு இருக்கும்போதே நான் நினைச்சேன்.
பெரிய பொண்ணு, அதெல்லாம் சரசக்கா லட்சுமி அக்காவும் எல்லாமே பார்த்துக்கிடுவாவ.
அது சரி, அவிய பார்த்துக்கிடுவாங்கன்னு நீங்க என்ன சும்மா நின்றுக்கிட்டு இருக்கா? விருந்து யாருக்கு? உன் தம்பிக்கு தானே. நீ தான் கிடந்து அவ்வளவும் செய்யணும், நாங்கள் போய் எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருப்போம், நீ பார்த்துக்கிட்டு இருப்பியோ?
பெரிய பொண்ணு, நான் செஞ்ச வாயில வைக்க ஆகாதுல, அதனால தான் நான் செய்யாம ஒன்னையே செய்ய சொல்லியிருக்கேன். நீ கொஞ்சம் இந்த பிரியாணி மட்டும் நல்லா செய்ய கற்றுக்கிட்டு இருக்கா, எங்கனாலும் கல்யாண வீட்டுக்கெல்லாம் உன்னையே செய்ய விட்டுறலாம் போல இருக்கு. மற்ற சமையல்லாம் நீ எப்படி செய்வி என்னமோ, இது மட்டும் நல்லா செய்யா, அதனால தான் உன் பொறுப்புல எல்லாத்தையும் விட்டுட்டேன்.
ஆ, சமைக்க கள்ளப்பட்டுக்கிட்டு என் தலையில கட்டிக்கிட்டு இதுக்கு ஒரு சாக்கு என்ன?
சரி சரி பெரிய பொண்ணு, அதை விடு. சரி இதை வடிக்கணும்ல, வடிச்சிட்டு தானே அடுத்து இன்னொரு அண்டாவை வச்சு நம்ம தாளிச்சு எல்லாத்தையும் இது பண்ணணும். நான் போயிட்டு வெங்காயம் தக்காளி போய் வாங்கிட்டு வரட்டுமா? நீ இந்த வேலையை பாக்கியா?
இந்த அண்டாவை இறக்க மட்டும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிட்டு போ.
ஆ சரி.
உமா, அந்த சாலை கொஞ்சம் கொடு.
யானா
அடுப்புல இருந்து அண்டாவை இறக்கண்டாமா, கொண்டாத.
ஆ பெரிய பொண்ணு, நீ என் உயிரை வேணாலும் கேளு தாரேன், இந்த சாலை மட்டும் நான் தர மாட்டேன்.
ஆமா, இவ பெரிய மானங்காத்த பெருமாள், இந்த சாலை தரமுண்டா. சால் இல்லைன்னா இவளுக்கு உயிர் போயிரும். சரி, உன் பக்கத்துல ஒரு சிவப்பு கலர் கறி துணி கிடக்கு பாரு, அந்த கறி துணி எடு, இறக்கு கொண்டவ.
நான் கறி துணியை அடுப்பங்கரையில இருந்து எடுத்துட்டு வரலையே, இங்க எப்படி கறி துணி வந்துச்சு? சரி எடுத்து யூஸ் பண்ணுவோம், யார் துணியா இருந்தா நமக்கு என்ன. இந்தா பெரிய பொண்ணு கறி துணி.
என்ன கறி துணி ரொம்ப சின்னதா இருக்கு, அண்டாவை பிடிக்க கூட எட்டாது போல இருக்க.
எல்லாம் வியாதியில போவாளுவளா, இறக்கி விடுங்களா. தலையில தொங்க முடியாளுவள, அடுப்புக்குள்ள போட்டுருவாளுவ போல இருக்கே.
ஐயோ எங்க மைனி! ஐயோ நான் கூட கறி துணின்லாம் நினைச்சு பிடிச்சேன். என்னது இது?
எல்லாம் வியாதியில போவ இறக்கி விடலாம். எத்தனை நாளா கங்கணம் கட்டிக்கிட்டு இருந்தாலும் தெரியல என்ன இப்படி தலைகீழ அடுப்புக்குள்ள தொங்க விடணும்னு. விருந்து விருந்துன்னு சொல்லிட்டு எனக்கு பாடையை கட்டிடுவாளோ போல இருக்கே. ஐயோ பெரிய பொண்ணு, அது உங்க மைனி, இறக்கி விடு. நான் கூட கறி துணின்னு தான் நினைச்சிட்டேன். நினைப்பியலா நினைப்பிய, நீங்க நினைக்காண்டிய.
மைனி நீங்க எதுக்கு இப்ப வந்தீங்க? நீங்க அப்பயே வந்திருக்க வேண்டியது தானே. அங்க லட்சுமி அக்கா சரசக்காலாம் அங்க கடந்து வெங்காயம் வெட்டிட்டு அடக்காவ. நீங்க லாஸ்டா சும்மா விருந்துக்கு எட்டி பார்த்துட்டு போலான்னு வந்தீங்களோ?
ஏன் எனக்கு மாடு கீடுன்னு அவ்வளவும் கிடக்கு, நான் அதெல்லாம் பார்க்காண்டாமோ? உன்னை மாதிரி நான் என்ன ஊர் ஜவாரியா? நான் வேலையெல்லாம் முடிச்சிட்டு தான் வர முடியும்.
சரி சரி கையை கொடுங்க. வேற வரவுன்னு நினைச்சு உமா அடுப்புக்குள்ள தள்ளிட போறா. அவளே சும்மா ஏன் வரவெல்லாம் உள்ள தள்ளி விடுறதுலே இருக்கா. வேற உங்களையும் ஏதாவது கோவம் இருந்துச்சுன்னா உள்ள தள்ளி விட்டு கொளுத்தி விட்டுருவா.
பியாதியில போவாளுவ, செஞ்சாலும் செய்வாளுவ. இவ்வளோ பக்கத்திலே வரக்கூடாதம்மா. நான் பாட்டுக்கு சிவனேன்னு வீட்டிலேயே கிடந்திருக்கணும். இவ்வளோ விருந்து வைக்காளுவனே சரி ஒரு எட்டி எட்டி பார்த்துட்டு போவோமே, மாப்பிள்ளவையே வந்துட்டானான்னு பார்க்கலாமேன்னு வந்தேன்னா இவ்வளோ என்ன பாடுபடுத்தியாளுவே. பத்ராலியக்கோ வீட்டுக்கு பின்னாடி உட்கார்ந்துருக்காவ லட்சுமி அக்கா சரசக்கெல்லாம், அங்க போங்க. போறேலா, உங்களோ கூடலாம் மனசு நிக்காவுமா?
மைனியே அங்கேயும் போய் தக்காளி பக்கத்துல எங்கேயும் போய் நின்றாதீங்க. வேற உருண்டு போய் தக்காளி என்ன கிடக்குன்னு பிடிச்சி கட் பண்ணிட போறாவ.
போங்களா இளவெடுத்தவளுவளா.
நான் கரெக்டாக தானே சொன்னேன் உமா, எதுக்கு இப்படி திட்டிட்டு போகுது எங்க மைனி?
சரி அவைய எப்படிதான் ஏதாவது சொல்லிட்டு அடப்பா, வா நம்ம இதை இறக்குவோம். என் வீட்டுலலாம் அவளாம் அடங்கே உண்டா, உங்க வீட்லயே தேவலாம். இன்னைக்கு எனக்கு முன்னாடி நீங்க ரெண்டும் வந்துட்டீங்களாக்கும். வாங்கக்கா, வேற வீட்டுல இருந்து என்ன பண்ணியது? அதான் வந்துட்டேன். வீட்டுல இருந்தா வயித்தெரிச்சல் தான். ஆமா உன் வீட்டுல இன்னைக்கு என்னமோ விருந்துன்னு சொல்லி கேள்விப்பட்டேன், நீ இங்க இருக்கா? உன் மருமவா தம்பி பொண்டாட்டியும் தம்பிக்கும் விருந்து வைக்கலாமே, நீ அங்க போலையா? அவ கூட்டாளி வெள்ளம் அங்கதான் கிடந்து தக்காளி வெங்காயம் வெட்டிக்கிட்டு சோறு பொங்கிட்டு அடக்காளுவே, நீ அங்கே இல்லாம இங்கே வந்து கிடந்தா என்ன அர்த்தம்? ஆமா அவ வைப்பா வைப்பா, அவ வைக்காண்டா, அவ தம்பியும் தம்பி பொண்டாட்டியும் கூப்பிட்டு விருந்தும் வைப்பா, எல்லாம் வைப்பா. ஏன் அவளுக்கு ஒரு வாய் சோறு போடாண்டா, வந்தா வீட்டுக்கு வந்தவளுக்கு உள்ள வான்னு கூட சொல்லாண்டா. அவ காசு பணம் இல்லாம கஷ்டப்படும் போதும் ஒரு நாதியும் உதவாது. இப்ப இவ தம்பிக்குன்னா மட்டும் எல்லாம் செய்வா. எச்சி கையில காக்கா கூட வரட்டாண்டா. இவன் இன்னைக்கு அவ தம்பி பொண்டாட்டி வாரானதை முழுக்கதான் செய்யா. காலையிலே என் முகங்கிட்ட காசு கீசெல்லாம் வாங்கிக்கிட்டு காலையிலே பஜாருக்கு போய் சாமான் கீமான் கறி எல்லாம் வாங்கிக்கிட்டு எடுத்துக்கிட்டு வந்துட்டா. நான் தான் இதுக்கு மேல அங்கே இருக்கக்கூடாதுன்னு நான் தான் எந்திரிச்சு அப்படியே இங்கே வந்துட்டேன். என் மொவளுக்கு இப்படி ஒரு நாளாவது இவ கறி எடுத்து செஞ்சிருப்பாளாக்கும். சரிக்கா சரிக்கா விடுங்க, வருத்தப்படாதீங்க. அவ எல்லார் வீட்லயும் போய் வீடு வீடா கறி வாங்கிக்கிட்டு திரிவா. அவளே இன்னைக்கு விருந்து வைக்கான்னா அதுவே பெரிய அதிசயம் தான். அதனாலதான் மழை வரப்போகுதோ என்னமோ தெரியல, வானம் வேற இருட்டிக்கிட்டே இருக்கு. மழை வந்தாலும் வரும் பாருங்க இன்னைக்கு. ஆமா ஆமா வந்தாலும் ஆச்சரியப்படி இருக்குல்ல.
எல்லாம் ஏதாவது கொடுங்க, நானும் வெட்டியேன், சும்மா தானே இருக்கேன். வேண்டாக்கோ, பரவாயில்ல இருக்கட்டும், நாங்களே வெட்டிக்கிடியோம். இன்னும் கொஞ்சம் தானே. பத்திராளியக்கோ, நானும் அப்பத்துல இருந்து கேட்டு பார்த்துட்டேன், எனக்கும் தரையே மாட்டேங்கவ. சும்மா இரு, நீ ஒன்றும் வெட்டாண்டா, நீ சும்மா இருந்தாலே போதும் போதும்னு இப்படியே உட்கார வச்சிருக்காவ. ஆமா, நீ மாசமா இருக்கவா, உன்னைய போட்டு எப்படி வேலை வாங்குதுன்னு பார்த்திருப்பாவ. ஆமா பத்திராளியக்கோ, நாங்களே அவ சும்மா வீட்டுல கிடக்கால சரி பொழுது போகுமேனு இங்கே வந்து சும்மா உட்காருன்னு வச்சிருக்கோம். அவ என்னன்னா இங்க வந்து வேலை செய்யுங்க. எக்கோ, வெங்காயம் தக்காளி எல்லாம் வெட்டிட்டீங்களா? கொண்டாங்க, வெட்டின வரைக்கும் போதும், போய் வேலையை ஆரம்பிக்கும். ஆ வெட்டியாச்சுல உமா, இந்தா வந்து எடுத்துட்டு போ. ஆ கொண்டாங்க கொண்டாங்க, பெரிய பொண்ணு கேட்டுட்டே கிடக்கா. இந்தாலா எடுத்துட்டு போ. உன் தம்பியும் தம்பி பொண்டாட்டியும் எப்போ வராவலாம்? அதுவும் எப்போ வருதுவளோ. நம்ம சீக்கிரமா வேலையை முடிக்கணும். மேல மேகத்தை பார்த்தீங்களா இல்லையா, மழை வர்ற மாதிரி இருக்கு. அதனால சட்டுப்புட்டுன்னு வேலையை முடிச்சுட்டு அது வந்தாலும் சரி வரலனாலும் சரி நம்ம தின்ற வேண்டியதுதான் பிரியாணியை.
ஐயா என்ன இப்பதான் சோத்துக்கு அண்டாவே அடுப்புல வச்சிருக்காவ போல இருக்கு. எப்போ பிரியாணி செஞ்சு நமக்கு சோறு தருவாவ? ஐயோ நமக்கு வேற பசிக்க ஆரம்பிச்சுட்டே.
என்னத்தே இப்பதான் பிரியாணி செய்றீங்களா?
எப்படியும் என்ன ஒரு மணி நேரம் ஆயிரும்.
ஏ அப்பா, இன்னும் ஒரு மணி நேரம் ஆகுமா பிரியாணி செய்ய? எங்களுக்கு வேற பசிக்க ஆரம்பிச்சுட்டே. இன்னும் மாப்பிள்ளையும் பொண்ணும் வரலையோ? ஆமா, அவியெல்லாம் வந்திருப்பவ, நீங்க எல்லாம் ரெடி பண்ணிருப்பீங்கன்னு நினைச்சுக்கிட்டுல நாங்க வந்தோம்.
அவியல்வ வர நேரமாகுமா இருக்கும். இன்னும் உமா ஒன்றும் சொல்லலையே.
வாங்க பிள்ளைகளா,
இனிமேதான் பிரியாணி செய்ய ஆரம்பிக்க போறீங்களோ?
ஆமா ஆமா, வாங்க நீங்கள் உள்ள வாங்க. ஒவ்வொன்றா எடுத்து தாங்க, உள்ள போட்டு சீக்கிரமா வதக்கி வியாவ விடுவோம் கறியை. கறி வந்துட்டுன்னா அப்புறம் சாப்பாடை போட்டு மேலே தம் பண்ணி விட்டுற வேண்டியதுதான், வேலை முடிஞ்சுது.
ஆமா உமா கொண்டா முதல்ல அந்த வெங்காயம் தக்காளியே.
ஐ ஜாலி, பெரிய பொண்ணத்த பிரியாணி செய்ய போறாவ, அவைய செஞ்சா சூப்பரா இருக்கும். ஆமா, இதுக்கு முன்னாடி நமக்கு தோட்டத்துல கூட ஒருக்கா வச்சு செஞ்சு தந்தவளா, சூப்பரா இருந்தது. லட்சுமி, இந்த பெரிய பொண்ணை நம்பி நீ பிரியாணி செய்ய விட்டுருக்கியே, அவ ஒழுங்கா செய்வாளாக்கோ? அவ எப்பயும் கிறுக்குத்தனமா என்னமைத்தையாவது பண்ற மாதிரி பண்ணி வச்சு ஒருத்தரையும் திங்க விடாம பண்ணிட போறா. அவளை நம்பி விட்டுட்டு நீங்கள் இங்கே அசால்ட்டா உட்கார்ந்துருக்கியே, எனக்கு ஒன்றும் புரியல. எக்கோ, அவ பிரியாணி கொஞ்சம் நல்லா செய்வாக்கோ, தைரியமா அவளை நம்பி விடலாம். வேற ஏதாவது செய்ய சொல்லணும்னா தான் அவளை நினைச்சு கொஞ்சம் பயப்படணும். இது எங்க இருந்து கத்துக்கிட்டாலும் தெரியல, நல்லா செய்வா பத்துக்கிடுங்க. ஆமாக்கோ, ஒருக்கா லட்சுமி அக்கா தோட்டத்துலலாம் போட்டு செஞ்சால நல்லா இருந்ததுக்கோ. எதை கத்துக்கிட்டாலும் இல்லையோ, இந்த ஒண்ணு நல்லா கத்துக்கிட்டு இருக்கா. அதனாலதான் தைரியமா அவட்ட விட்டுட்டு நாங்க வேணா வெங்காயம் தக்காளி வெட்டி தரோன்னு இங்கே வந்து உட்கார்ந்துக்கிட்டோம். ஆமா, அவளோட நல்லா முன்னாடி நின்று செய்ய அழுவ ரெண்டு பேரும். சரி இன்னைக்காவது உருப்படி ஏதாவது ஒரு வேலையை செய்யட்டும் அப்படின்னு நாங்க உட்கார்ந்தாச்சு. அதிசயம்தான் போங்க. ஏக்கோ, யாராவது நியூஸ் பத்தியலா? இன்னைக்கு மழை வரும்னு ஏதாவது போட்டானா? எங்க வீட்டுல ஒரே சீரியல் தான், வேற எந்த இதுவும் கிடையாது. எங்க மாமனார் எப்பனா நியூஸ் பார்ப்பாரு, எங்க மாமியார் பார்க்கக்கூடாது. அது வெளியே போங்க நான் சீரியலை பார்க்கணுங்க. அதனால அவர் அப்படியே டீ கடை நேருக்கு போயிடுவார். எங்க வீட்டில் நியூஸ் பொடிய வழக்கமே இல்லை. அதனால ஆமா, நானும் தோட்டத்துக்கு ஆடுவேன்னு இப்படி போயிடுவேன். நானும் எதுவும் பார்க்கலையே.
நான் பார்த்தேன் இளிச்சாச்சி. என்ன? இல்லக்கா, நியூஸ்ல மழை கிழ வரணும்னு ஏதாவது போட்டானா என்னன்னு தான் கேட்கேன். மழையா? மழை சென்னையில தானே மழை வரும்னு சொல்லி போட்டிருந்தான். என்னமோ சென்னை, காஞ்சிபுரம் அந்த மாதிரி என்னமோ போட்டிருந்தான். அங்கதான் மழை வரும்னு சொல்லி போட்டிருந்தான். அப்புறம் எதுக்கு நமக்கு கூறாப்பவே கிடக்கு மழை வர மாதிரி? ஐயே ஆமா, நல்லா இருட்டிக்கிட்டு வருதே. மழை வந்துச்சுன்னா அந்த பிரியாணி என்ன நீ செஞ்சு முடிக்க? இவ்வளோ செஞ்சு முடிக்கிற வரைக்குமாவது மழை வர மாதிரி இருந்தா நல்லா இருக்கும். நான் இந்த பிரியாணியை நம்பி தான் பெரிய பிள்ளைகளுக்கு சோறு கறின்னு ஒன்றும் வைக்கல. ஆமால சரசு, நானும் எதுவுமே செய்யல. சரி இங்கே தான் செய்யாம இதை பிள்ளைகளுக்கு கொடுத்துக்கிடலான்னு, லீவ்ல வீட்டில் தானே கிடக்காளுவ, தின்னுட்டு போறாளுவன்னு. இதை செஞ்சு முடிக்க வரைக்குமாவது மழை வராம இருக்கணும். உமா விருந்து பொடியானதுன்னா இப்படி மழை வருது, வேற ஒன்றும் இல்லை. நாங்களும் இதை தாக்கா இவ்வளோ நேரம் சொல்லிக்கிட்டு இருந்தோம், நீங்களும் அதையே சொல்றீங்க கரெக்டா.